ஹாய், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான அளவு பருப்பு எடுத்துக்கலாம். பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா கழுவிட்டு அது ஒரு குக்கரில் வச்சு நம்ம தண்ணி ஊற்றி வேக விடணும். இது கூட வந்து சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், மஞ்சள் தூள், எண்ணெய் இதெல்லாம் விட்டு நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். கொதி வந்த உடனே நம்ம குக்கர் மூடி போட்டு 3 விசில் வச்சு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த காய் வந்து இந்த குழம்புக்கு காய் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கூட்டிக்கலாம், சாம்பார் வைக்கிற பாத்திரத்தில். அதுக்கு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் தான் போட்டுக்கலாம். ரெண்டே காய் தான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட தக்காளி வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வீட்டில் அரைச்சி வச்சுருந்த மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனும், சாம்பார் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனும் போட்டு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா காயை வேக விடணும். காய் வெந்த உடனே நம்ம வேக வச்சுருந்த பருப்பை எடுத்து நல்லா கொஞ்சம் கடைஞ்சிட்டு அதையும் இதையோடு சேர்த்து ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிட்டோம்னா குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து தாளிப்பும் கொடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த ஊற வச்சுருந்த புளியை எடுத்து கரைச்சிக்கலாம். கரைச்சி அது வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான் ஊற வச்சு அதை கரைச்சி இதோடு சேர்த்து கொதி வந்தோடனே அது குழம்புக்குள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து நம்ம இப்போ தாளிப்பு கரண்டியில் ஊற்றிட்டு அதில் சின்ன வெங்காயமும் பூண்டு கொஞ்சம் நசுக்கி போடணும். வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, காஞ்ச மிளகாலாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வச்சு குழம்பு வந்து அந்த குழம்புல தாளிப்பு போட்டு ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொத்தமல்லியும் சேர்த்து அதில் ஆட் பண்ணிடணும். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த குழம்புக்கு சைட் டிஷ் எதை வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சாம்பாருக்கு எல்லாமே சூட் ஆகும். இதுக்கு வந்து நம்ம வத்தல் வதக்கி பொரிச்சிக்கலாம். முறுக்கு வத்தல் இருந்துச்சு, வாங்கிட்டு வந்தேன். அதை தான் நான் எண்ணெயில் பொரித்து அதுக்கு சைடிஷாக வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.